Hi friends, this is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா இனுங்கூருங்கிற ஒரு கிராமம். அதாவது திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது பஸ் ரூட்டு. அதாவது குப்புரெட்டிப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகிற பஸ் ரூட். அதாவது இனுங்கூர்லேருந்து அங்கே போகிற பஸ் ரூட் இது. இதுக்கிடையில் நிறைய கிராமங்கள் இருக்குது. கணேசபுரம், மலையப்பட்டி, இப்படி நிறைய கிராமங்கள் இருக்குது. ஸோ மெயின் ரோட்லேயே இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வந்து முந்நூறு அடி வரும். ரொம்ப லாங்காக இருக்கும். மண் ரத்தம் மாதிரி இருக்கும். செம்மண் பூமி இப்படி அமைகிறது ரொம்ப கஷ்டம். பக்கத்தில் பெட்ரோல் பங்கு, ஸ்கூலு, குடியிருப்புகள், மருத்துவம், கடை வீதி இப்படி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னாக்க ஒரு முப்பது நாற்பது அடியிலே வாட்டர் லெவல் நல்லா திருப்தியாக இருக்கும். இதில் ரெண்டு இபி கனெக்ஷன் இருக்குது, ரெண்டு கேணி இருக்குது. இதில் வந்து வாழை நட்டிருந்தாங்க. நடவும் சம்டைம் நடுவாங்க. அதனால் எதுக்கு வேணாலும் இந்த பூமியை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து வடக்கு திசை பார்த்துருக்கு. கரூர் டிஸ்ட்ரிக்ட் இது. ரொம்ப கம்மியான விலையில் வருது. இப்படி ரோடு ஃபேஸில் இந்த பட்ஜெட்டில் நமக்கு அமைகிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. பஸ் ரூட்லேயே இருக்குது, இபி கனெக்ஷன் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம வேணுன்னா கூட அடிஷ்னலாக நம்ம எடுத்துக்க முடியும். இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இந்த மாதிரி செம்மண் பூமி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதில் வந்து எது வேணாலும் நம்ம பண்ண முடியும். ஃபேக்ட்ரி அமைக்க முடியும், அல்லது ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம், வேறு விவசாயம் சார்ந்த எந்த விஷயங்களும் பண்ணலாம், அல்லது பண்ணை நிலங்களும் போட்டு பிரித்து விற்கலாம். எது வேணாலும் பண்ண முடியும். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு கிடைச்சிருக்கு. கம்மியான விலை. இன்னும் கூட ரேட்டு குறைச்சி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க இதோடைய விலை. இன்னும் ஒன்று ரெண்டு குறைக்கிறதுக்கு கூட முயற்சி பண்ணலாம். பிரித்து தர மாட்டாங்க, மொத்தமாக தான் தருவாங்க. இந்த மாதிரி செம்மண் பூமி நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ அக்ரிகல்ச்சர் லேண்டே கிடைக்க மாட்டேங்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.